உங்கள் வாழ்க்கையை ஸ்லோ பண்ணுறது ஒரு சிந்தனைத்தான். அதை மூன்று செகண்டில் ஸ்டாப் பண்ண முடியும்னு சொன்னால் நம்புவீங்களா? உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அந்த பவர்ஃபுல்லான மூன்று செகண்ட் ரூலை தான் இன்று இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம மைண்டுக்கு ஒரு ஹேபிட் இருக்கு. நமக்குள் ஒரு டவுட் வந்த உடனே மூன்று வினாடிக்குள் அதனை நெகட்டிவ் சிந்தனையாக மாற்றிவிடும். என்னால் முடியாது, எனக்கு சரியாக வராது, I am not good enough. இது ஒரு சிந்தனைத்தான். ஆனால் இந்த சிந்தனைத்தான் நம்மளை நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்க விடாமல் தடுக்கிறது. இது நம்முடைய நாள் முழுவதை மட்டுமல்ல, நம்முடைய ஃபியூச்சரையும் ஸ்லோ பண்ணுது. இந்த சிந்தனையை உடைக்கும் வழிமுறைகளை பார்ப்பதற்கு முன் இதன் பின்னால் இருக்கும் சயின்ஸை தெரிந்து கொள்வோம். அமிக்டாலா. அமிக்டாலா என்பது மூளையில் உள்ள பாதாம் வடிவ அமைப்பு. எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குவது இதன் செயலாகும். எதிர்மறை எண்ணங்கள் நம்மை பாதுகாக்கவும் ஆபத்துக்களை தவிர்க்கவும் உதவும் ஒரு இயற்கையான செயல்பாடு என்றாலும் அவை மன அழுத்தத்தையும் பிற மனநல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும் என்பதால் அவற்றை கட்டுப்படுத்துவது அவசியம். உதாரணத்திற்காக, ஒரு டவுட் நமக்குள் வந்ததும் அதற்கு தகுந்த எதிர்மறை எண்ணங்களை உருவாக்குவதற்கு அமிக்டாலா எடுத்துக்கொள்ளும் நேரம் மூன்று வினாடிகள். அந்த டவுட் மூன்று வினாடிக்கு மேல் நீடித்தால் அது ஒரு புதிய நியூரல் லூப்பை நம்முடைய மூளையில் ஏற்படுத்தி விடுகிறது. சேம் டவுட் திரும்ப திரும்ப வரும்போது அது ஒரு புதிய நெகட்டிவ் ஹேபிட்டாக மாறிவிடுகிறது. எனவே ஒரு டவுட் சிந்தனை வந்ததும் மூன்று செகண்டுக்கு முன்னாடி அதை பிரேக் பண்ணா அந்த லூப் உருவாகவே முடியாது. இந்த டெக்னிக்கு பெயர்தான் சிந்தனை குறுக்கீடு முறை, தாட் இன்டரப்ஷன் மெத்தட் அல்லது த்ரீ செகண்ட் ரூல். இதனை பிராக்டிக்கலாக நடைமுறைப்படுத்த மூன்று எளிய வழிமுறைகள். ஸ்டெப் ஒன், சிந்தனையை கவனியுங்கள். Notice the thought. சிந்தனை வந்தவுடனே அது பாசிட்டிவா அல்லது நெகட்டிவ் தாட்டா என கவனியுங்கள். ஸ்டெப் டூ, குறுக்கீடு செய்யுங்கள். Interrupt the thought. அந்த சிந்தனை நெகட்டிவாக இருந்தால் உடனே உங்களுக்குள் சொல்லுங்கள், ஸ்டாப். இது பிரெயினுக்கு ஒரு எமர்ஜென்சி பிரேக் மாதிரி. Step three, replace the thought. உடனே ஒரு பாசிட்டிவ் ஸ்டேட்மெண்ட்டை சொல்லுங்க. I can do it, என்னால் முடியும். I am capable, I can improve. இதற்கு பெயர் தான் பிரெயின் ரீவயரிங். அதாவது உங்க மூளையில் இருக்கும் நெகட்டிவ் தாட்டை பாசிட்டிவ் தாட்டாக மாற்றும் செயல். டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா மற்றும் பல ஒலிம்பிக் அத்லெட்டிக்ஸ் இந்த த்ரீ செகண்ட் ரூலை தான் பின்பற்றி வெற்றி பெற்றார்கள். உங்களுக்கு எப்பொழுதெல்லாம் நெகட்டிவ் தாட் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த த்ரீ செகண்ட் ரூலை அப்ளை பண்ணுங்க. இதை பிராக்டிஸ் பண்ற ஒவ்வொரு நாளும் உங்க பிரெயின்ல உள்ள பாசிட்டிவ் நியூரல் பாத் வலிமை பெறும். நாளடைவில் அது பாசிட்டிவ் ஹேபிட்டாக மாறிவிடும். ஒரு சிந்தனைத்தான் உங்களுடைய ஃபியூச்சரை உருவாக்குகிறது. உங்க சிந்தனையை கண்ட்ரோல் பண்ணினால் உங்க வாழ்க்கையை ஈஸியாக கண்ட்ரோல் பண்ணலாம். சிந்தனையை மாற்றுங்கள், வாழ்க்கை தானாக மாறும். வாழ்க்கை என்பது நீ எதிர்பார்ப்பது போல் இல்லை, ஆனால் நினைத்தபடி மாற்ற முடியும், நீ முயற்சி செய்தால் மட்டுமே. இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய புரிதலை உருவாக்கி இருந்தால் லைக் பண்ணுங்க, முடிந்தவரை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற லைஃப் சேஞ்சிங் வீடியோவுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி.